இந்தியாவில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து 42 வருஷமா மூடி கிடக்கு. அதுக்கு பின்னாடி உள்ள மர்மத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து 42 வருஷமா இன்னைய வரையிலும் வந்து பூட்டி கிடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியா வந்து ரயில் போனாவே அங்குள்ள மக்கள் வந்து சைலண்ட் ஆயிடுவாங்க. மக்கள் ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆவாங்க. ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த அப்படி ஒரு மர்மமான விஷயம் தான் இது. பேய் பங்களா, பேய் வீடு அப்படின்னு நம்ம பல விதமாக கேள்விப்பட்டிருப்போம், பல விதமாக படங்களில் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி மர்மமான முறையில் இருக்கும் அப்படின்னு யாருமே வந்து நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது மேற்கு வங்காளத்தில் புருலியா என்ற மாவட்டத்தில் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு யாரும் மக்கள் வரதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து விலங்குகள் கூட வந்து வரதில்லையா. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. 1960 நடந்த ஒரு மர்மமான விஷயம் முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. 1960 இந்த ரயில்வே ஸ்டேஷன் திறந்தாங்க. அப்போ வந்து பரபரப்பான ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக வந்து மாறிச்சு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இது வந்து தலைக்கீழாக மாற ஆரம்பிச்சது. 1967 நடந்த ஒரு மர்மமான நிகழ்வு தான் இதுக்கு காரணம். 1967 வெள்ளை சேலை கட்டிட்டு ஒரு பொண்ணு சுற்றி இருந்ததாகவும் ஒரு தகவல் மக்கள்கிட்ட வேகமாக பரவச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு சிறுமி வந்து இறந்துருந்தாங்க. இந்த சிறுமி தான் ஆவியா வந்து சுத்திட்டு இருக்கிறதா அங்க உள்ள மக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பயங்கரமான விஷயமும் நடந்தது. அதுதான் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செஞ்சாரு பார்த்தீங்களா, அந்த ரயில்வே ஸ்டேஷனோட மாஸ்டர் வந்து இறக்குறாரு. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள்ல அவங்க ஃபேமிலியும் வந்து இறந்துடுறாங்க. அதுவும் ரயில்வே ஸ்டேஷன்ல. இது மக்கள்கிட்ட வந்து பெரும் அதிர்ச்சியா வந்து பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா இந்த மாஸ்டர் இறந்ததுக்கும் மாஸ்டர் ஃபேமிலி இறந்ததுக்கும் காரணம் இந்த ஆவி தான் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிறகு இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க உள்ள பணியாளர்கள் வந்து யாருமே வந்து வேலை செய்யலையா. இதுக்கு பிறகு மக்களும் யாரும் அங்க வரவே இல்லை. இதனால இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து மூடப்படுவதா ரயில்வே அதிகாரிகளால் வந்து அறிவிக்கப்பட்டது. இதுக்கு பிறகுதான் பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா யாருமே வந்து அங்க வந்து போறதில்லை. இதுக்கு பிறகுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்கள் கடந்தா கூட வந்து பயங்கரமா மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதுக்கு பிறகு 1990களில் இப்படியே இருந்தா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு மக்கள் எல்லாமே சேர்ந்து ரயில்வே ஸ்டேஷனை திரும்பவும் வந்து திறக்க சொன்னாங்க. ஆனாலும் அங்க ஊழியர்கள் வந்து வேலை செய்யறதுக்கு தயாரா இல்லை. இந்த நேரத்தில் தான் மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க, 42 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து 1991 மம்தா பானர்ஜி மீண்டும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் திறக்க ஆரம்பிக்கிறாங்க. திறந்தாங்க. ஆனா ரயில்வே ஊழியர் வந்து யாருமே வந்து வேலை செய்யல. இந்த நேரத்தில் தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே பரவாயில்ல, ஆனாலும் ரயில் வந்து அங்கே நிற்கணும், மக்கள் வரவங்க அங்கே வந்து ஏறணும் அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டாங்க. இப்போ திரும்பவும் மக்கள் இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மர்மமான நிகழ்வு வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நடந்திருக்கு. இதனால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள்லாம் மாறிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளில் வந்து ஊழியர்கள் வந்து அவங்க வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த ஊர் மக்களே நாங்கள் வந்து வேலை செய்கிறோம், எங்களை வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் துணிஞ்சு இறங்கி எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க. இப்போ இருக்கா இல்லையா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகமாக இருக்கும். இது உண்மையிலே வந்து பல விதமான ஆராய்ச்சிகளும் பண்ணிருக்காங்க. சரி, என்னதான் வந்து உண்மை அப்படின்னு பார்க்கலாம். பழங்காலெல்லாம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது பேய்கள் மேல, பயங்கரமான நம்பிக்கை இருந்தது. ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. பேய் உண்மையிலே இருக்கு அப்படின்றத ஆணித்தரமா நம்பினாங்க. ஆனா காலங்கள் மாற மாற வந்து ஓரளவு முன்னேறிட்டு வருது. சரி, இதெல்லாம் தாண்டி தற்பொழுதும் பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பெரிய ஒரு விவாத பொருள் ஆயிட்டு இருக்கு. இப்பயும் சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா மரத்துல ஆணி அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா வந்து மரத்துல ஆணி அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா வந்து செருப்பை கட்டி தொங்க விடுறது, செருப்பை சுத்தி வீட்டுல சுத்தி வைக்கிறது, அதே போல விளக்கு மரம் வைக்கிறது, இது மாதிரி வந்து பல விதமான விஷயங்களை வீட்டுல வந்து செய்வாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞானிகள் வந்து பல விதமான நவீன கருவிகள்லாம் வச்சு ஆய்வு பண்ணாங்க. பெரிய பெரிய பல்கலைக்கழகம், அதாவது அமெரிக்கா, இங்கிலாந்துலாம் வந்து ஆய்வு செஞ்சுச்சு. ஆனா அந்த ஆய்வாளர்கள்ல இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியல, எதுவுமே தெரியல. கொஞ்சம் காத்திருந்தாலும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இதெல்லாம் தாண்டி இணையத்துல பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேய்கள் இருப்பது போல வந்து வீடியோ வருது, புகைப்படம் வருது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரும்பாலான படங்கள் வந்து எல்லாமே போட்டோஷாப் மூலயமா கிராபிக்ஸ் மூலயமா உருவாக்குனது தான். ஆனா சில படங்கள் வந்து உண்மையா இருந்தது. அதாவது பழங்காலத்துல வந்து சில மர்மமான முடிச்சுகளோட வந்து வந்தது போட்டோ. அதாவது போட்டோ வந்து எடுத்ததுலயே வந்து பின்னாடி உருவம் இருக்கிற மாதிரியும் உண்மையாவே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சில மர்மமான போட்டோவும் இருந்தது. இது பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு ஆய்வாளர்களை குழம்ப முடியாத சில விஷயங்கள் நடந்தது. ஆய்வாளர் நைக்கல் அவரோட குழுவோட சேர்ந்து பேய் இருக்கா இல்லையான்னு பல வருஷமா வந்து ஆய்வு பண்ணாரு. அந்த ஆய்வுல பல திடுக்கிடும் தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்னன்னா, பேயை பத்தி ஆய்வு பண்ணும்போது அவங்க உண்மையிலேயே சில விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கடுமையான ஆய்வுல வந்து போட்டோ வந்து எடுத்திருக்காங்க. அப்ப எடுக்கும் போது அங்க ரெண்டு மிகப்பெரிய உருவம் தெரிஞ்சிருக்கு. இது மாதிரி பல விதமான போட்டோ வந்து எடுக்கும் போது நவீன கருவிகள் இருந்து எடுக்கும் போது அந்த மாதிரி வந்து விழுந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு திரும்பவும் ஆய்வு பண்ணி பார்த்திருக்காங்க. அதாவது நம்ம வந்து பயத்திலையும் கோபத்திலையும் பலவீனத்திலையும் இருக்கும்போது நம்மளுடைய உணர்வுகளை வந்து உயிரற்ற பொருள் வந்து இழுக்குது. அதனாலதான் வந்து அங்க வந்து உருவம் தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதனாலதான் இறந்த பிறகு ஆன்மா வேற மாதிரி வந்து செயல்படும். ஆன்மா வந்து உண்மையிலேயே வந்து இருக்குது. அதாவது ஆன்மா நம்ம உடம்பு விட்டு வந்து வெளியேறின பிறகு அதோடைய ஆசைகள் அதோடைய நிராசைகள் எல்லாமே வந்து அது வெளிப்படுத்த முற்படும். அதுக்கு வந்து யாரு அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்களுடைய அது செயல்பட ஆரம்பிக்கும். அதோடைய ஆவியோடைய செயல்கள் தான் நம்ம வந்து ஒவ்வொன்றா செயல்முறைப்படுத்துறோம். இது வந்து முக்கியமான ஒரு சாதனைகள்லாம் செய்யும் போது அதுல ஆவியோட பங்கு கண்டிப்பா இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. முக்கியமா இதுக்கு மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளான விமானம், train, பல்பு விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தும் போது இதுல ஆவிகள் தான் வந்து முக்கியமான ஒரு யுக்தியெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே இப்படி வந்து செஞ்சா என்ன அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்க அவங்க முற்படும் போது அவங்க வந்து பாதியிலேருந்து இறந்துருவாங்க. ஆனா அடுத்த ஆய்வாளர்கள் அவங்களுடைய உதவி ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஏற்கனவே இறந்தாங்க பார்த்தீங்களா குரு, அந்த குருவோட ஆய்வு வந்து அவங்க உடல்ல புகுந்து இல்லை அவங்களுக்கு மறைமுகமா வந்து ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கும். இது வந்து உண்மையிலும் உண்மை அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க, சொல்லிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி உண்மையிலே நம்ம யோசிச்சோம்னா பலவிதமான உண்மைகள் வந்து வெளிவரும். ஏன்னா ஒரு விஷயத்தை சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டிப்பா வந்து வரும். இதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் வந்து பட்டி தொட்டிலாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது பேய் பிசாசு இருக்கா இல்லையான்னு. சரி, பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளும் பல பேர் வந்து கேட்டோம். அதுல ஒருத்தர் சொன்னதுதான் பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு தகவல். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 1999 எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. அது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அதாவது எனக்கு வந்து அம்மா போட்டு இருந்தது. அப்ப நான் கடுமையான காய்ச்சல் இருந்தேன். நான் எப்போதும் ஏசியில் தான் வந்திருப்பேன். ஆனா திடீர்னு என்னை வந்து இல்ல நீ மொட்டை மாடியில தான் போய் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து மொட்டை மாடியில டெய்லி வந்து படுத்திருப்பேன். அப்ப எனக்கு பயங்கர ஒரு பயமா இருக்கும். இருந்தாலும் நான் படுத்துட்டே இருந்திருப்பேன். ஒரு கட்டத்துல வந்து எப்படியாவது நம்ம கீழே போய் படுத்தா தேவலான் அப்படின்ட்டு வீட்டு வாசல்லே வந்து படுத்திருப்பேன். அப்ப எனக்கு ஒரு பயமாவே இருக்கும். அப்போ ஒரு நாள் காலையில விடிஞ்ச பிறகு ஏஞ்சி கண்ணாடியில பார்ப்பேன். அப்ப எங்க பாட்டி சொல்லுவாங்க, கண்ணாடியை பார்க்க கூடாது, கண்ணாடியை பார்த்தா பேய் வந்து கூட வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் நான் கேட்காம கண்ணாடி பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு எனக்கு வந்து யாரோ அரைஞ்ச மாதிரி இருந்தது. அப்பதான் இந்த கன்னத்துல வந்து தொட்டு பார்த்தா எனக்கு ஏதோ வீக்கம் தெரிஞ்சுது. கொஞ்ச நாள் வந்து அதுக்கப்புறம் பேசவே முடியல. அப்புறம் 2 நாள் வந்து பேசாமே இருந்தேன். திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து என்ன பண்ணுதுன்னா, நைட்டு தூங்கிட்டு இருந்தேன். யாரோ வந்து முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருந்தது, வந்த மாதிரி இருந்தது. யாருன்னு பார்த்தா ஒரு கருப்பான ஒரு உருவம் முன்னாடி வந்தது. முன்னாடி வந்து வாசல்ல அப்படியே நின்றுட்டு இருந்தது. என்னை பார்த்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து திரும்பி போயிடுச்சு. அது என்ன காரணம் தெரியல.
எனக்கு பயந்துக்கிட்டு அந்த நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. அதுக்கு பிறகு வந்து காலைல எழுந்துச்சு எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன். எங்கள் பாட்டிகிட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ஐயோ இது வந்து நம்ம கருப்பு சாமி வந்திருக்குடா, நம்ம குலசாமி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கத்துனாங்க. அப்போ எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவனுடைய அம்மையை வந்து திரும்ப அழைச்சிட்டு போயிடுச்சுடா அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சான். ஆனால் அதுலேருந்து முகம் வீக்கம் அடைஞ்சிச்சான், அவருடைய உடல் சரியாயிடுச்சு அப்படின்றாரு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, சரி நான் என் பாட்டிகிட்ட கேட்டேன், அம்மா தானே வந்து வரணும், அம்மா தானே வரணும், எதுக்கு ஐயா வந்திருக்காரு அப்படின்னு கேட்டேன். அவங்கள்ட்ட எந்த பதிலும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே சில விஷயம் வந்து நம்பக்கூடியதாக இருக்கும். சில விஷயம் வந்து ஒரு நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டது கண்டிப்பாக வந்திருக்கும். அதே போல கெட்டதுன்னு இருந்தால் நல்லது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து தெய்வம் இருக்குன்னு சொல்றவங்க கண்டிப்பாக வந்து பேயை வந்து நம்பிதான் ஆகணும். ஏன்னா நல்ல சக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா கெட்ட சக்தின்னு ஒன்று இருக்கும். ஒரு மனிதருக்குள்ள ரெண்டு சக்தி வந்து செயல்படும். அதாவது நல்லது வந்து நடக்க ரொம்பவே வந்து கஷ்டமாகும்னு சொல்றது எப்படி, எதுக்கு அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் வந்து ஆகும். அதாவது ரொம்ப வருஷம் ஆகும். நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா கெட்ட விஷயம் டக்குன்னு நடக்கும். அதுதான் வந்து அசுரன் வந்து கெட்டவன், நல்லது வந்து தெய்வம். இப்போ ரெண்டுத்துக்கு தான் வந்து இப்போ வந்து போட்டி. அதுல வந்து சீக்கிரம் ஜெயிக்கிறது வந்து அசுரன் தான் ஜெயிப்பார். அதுக்கு தான் வந்து என்னன்னா, நம்ம எப்போதும் நம்ம உடல்ல நம்மளோட ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து நல்ல விஷயம் ஒன்று இருக்கு, கெட்ட விஷயம் ஒன்று இருக்கு, அசுரன் இருக்கு, தெய்வம் இருக்கு. இதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது நம்மளுடைய மனத்திடத்தில் தான் இருக்கு. நம்ம மனசு வந்து நல்லதை தேர்ந்தெடுத்தா நல்லது நடக்கும், கெட்டதை தேர்ந்தெடுக்க கெட்டது நடக்கும். அதனால தான் வந்து நம்மளுடைய சக்தியில வந்து ஏதோ ஒரு பிராணவாயு சக்தி வந்து நடந்துருக்கு. நம்ம எண்ணம் வந்து பிரதிபலிக்கிறதுக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் வந்து நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ணத்தை வந்து நம்ம பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து இழுத்து கொடுக்கும். இதுதான் வந்து உண்மை. உண்மையிலேயே பேய் என்ற நம்பிக்கை இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கு. அதாவது ஒருவர் இறந்து போனா அவருடைய ஆவி வந்து உலகத்தை சுத்திட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்புறாங்க. முக்கியமா நம்ம இந்தியாவில் வந்து இறந்தவங்களுக்கு வந்து படையலிட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருளோ அவங்க பிடிச்சமான பொருட்களை வந்து வச்சு படைப்பாங்க, சில காரியங்களும் செய்வாங்க. இதனால வந்து அவருடைய ஆத்மா திருப்தி அடைஞ்சு போயிடும் அப்படின்றது நம்பிக்கை. அவங்கள வந்து திருப்தி படுத்துறதா நம்ம வந்து நம்புறோம். ஆய்வாளர்கள் இதுவரை இல்லைன்னு நிரூபிக்க முடியல, இருக்குன்னு சொல்ல முடியல. ஆனாலும் இதுல ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்றது மட்டும் வந்து உண்மை. ஏன்னா சில ஆய்வுகள் வந்து இன்னும் நடந்துட்டு தான் வந்திருக்குது. மனிதர்கள் போலவே ஆவிகளுக்கு தனி உலகம் இருக்கு, அவங்க வந்து அதோட வந்து வாழ்வாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. முக்கியமா இதை பத்தி மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில கிராமங்கள்ல வந்து பயங்கரமா பேய் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, பேய் பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அவங்க வந்து தனியா சுத்தினாலோ இல்லைன்னா வந்து இருட்டுல இருந்தாலோ தனியா வீட்டுல இருந்தாலோ வந்து திடீர்னு பயந்து அவங்களுக்கு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து உண்மையிலே கிடையாது, உண்மையிலே பேய் பிடிச்சது கிடையாது, அது ஒரு மனப்பிரமை. அந்த மனப்பிரமையில வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடல் வேறு மனம் வேறு அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு மனம் வந்து மனக்குழப்பம் ஏற்பட்டு அவங்க வந்து மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நம்மளுடைய காது, நம்மளுடைய செவி வந்து 20,000 ஹெர்ட்ஸ்க்கு மேலவோ அல்ல 20க்கு கீழே போனால் நம்மளுடைய காது கேட்காது. அதோடைய அதிர்வெண் தான் நமக்கு வந்து வரும். அது வந்து கன்வெர்ட் ஆகி நமக்கு பிரம்மையா தோணி நமக்கு ஒரு உருவமா தோணும். இதுதான் வந்து நம்ம வந்து பேய் பார்த்தோம், பிசாசு பார்த்தோம்னு சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து இவங்களுக்கு பேய் பிடிச்சி போச்சு அப்படின்னு நம்ம பலவிதமா அவங்கள வந்து ஒரு குச்சால அடிக்கிறதும் கோவிலுக்கு கொண்டு போறதும் இது மாதிரி பலவிதமான விதங்கள் வந்து பண்றோம். ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து பேய் பிடிக்கிறது கிடையாது. மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு திடீர்னு வந்து ஆக்ரோஷம் ஆகுறது, ஒரு திடீர்னு வந்து தன்னைத்தான் அவரே வந்து பேசிக்கிறது, ரொம்ப அமைதியா இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட செயல்பாடா இருக்கும். இது எல்லாமே மனநலம் சார்ந்த பிரச்சனை தான். இது மாதிரி வந்து ஒரு நிகழ்வு நடந்தா உடனடியாக மருத்துவத்தை காமிக்கணும். அவங்க வந்து மனநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க, நிறைய வந்து அவங்க ரெக்கவரி ஆகி கொண்டு வருவாங்க. அதே நேரத்தில் நம்ம கிராமங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வு போது திடீர்னு சாமி தோண்டி அந்த பேயை வந்து விரட்டுறாங்களே, இதெல்லாம் உண்மையா, உடனே சரியாகும் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவும் உண்மைதான். ஏன்னா ஒரு நபர் மனக்குழப்பமான ஒரு நபரை வந்து உனக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து உண்மையிலேயே பேய் வந்து நமக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் அவர் வந்து இருப்பாரு. ஏன்னா அவர் முழுமையா வந்து தன்னை மறந்திருக்க மாட்டாரு. அவர் வந்து ஓரளவு அவர் நார்மலாவே இருந்திருப்பாரு. ஆனா அந்த நேரத்துல வந்து இவங்க வந்து பேய் பிசாசு அடிச்சிச்சு அப்படின்னு அவங்க வந்து குச்சி எடுத்து அடிக்கிறது, முடிவை பிடிச்சி அடிக்கிறது அப்படின்னு பல விதங்கள் பண்ணும்போது அடிச்சு முடிச்ச பிறகு உனக்கு பேய் உன்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களே வந்து அவங்களோட உணர்வு தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. அதாவது நமக்கு வந்து பேய் வந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்களே நினைச்சுப்பாங்க. இதனாலதான் வந்து அவங்களுக்கு தற்சமயம் சரியாகுது. ஆனா இந்த பிரச்சனை வந்து தற்சமயம் தான், அடுத்தடுத்த நாட்கள்ல அது வந்து வந்துட்டே இருக்கும். அதனாலதான் வந்து இதை வீட்டிலே வந்து பேயின்னு பார்க்காம இதை வீட்டிலே வந்து வச்சிருக்காம உடனடியாக மருத்துவர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க தகுந்த ஆலோசனை வந்து பண்ணுவாங்க. அதே போல கோயிலுக்கும் போறதும் சரி, கோயிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். அப்படி வேண்டிட்டாலும் மன திருப்தியா வந்து வேண்டிக்கிட்டு திரும்ப மருத்துவர்கிட்ட போயிட்டு தான் காமிக்கணும். அப்பதான் இதுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா வந்து இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.